அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தர் கோடி பெருமக்களே, சின்னச்சோழிபாளையம் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் கொங்கு இளைஞர் அணி சார்பாகவும் அனைவரையும் Kandha Sasti கலைக்குழு சார்பாக, ஆசிரியர்களின் சார்பாகவும், இங்கு ஆடும் வள்ளி தெய்வங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியையும் ஒரு வணக்கத்தையும் உருவாக்கி கொண்டு காலத்தின் அருமை கருதி நமது Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளி நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சான்முகனார் தேவியரே சரிந்த வாயிற்றோனே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்ஸ்தினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து சுற்றத்தாரே ஏதோ சிற்ற குறை இருந்தாலும் அதை பொறுத்து ரசிப்பீர் என்று கூறிக்கொண்டு நமது இந்த பகவதி அம்மன் ஆலய திடலிலே மிகச்சிறப்பான முறையிலே எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறதுக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுணங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காராள வம்சத்திலே கண்டெடுத்த கலைக்குழுவாம், ஆம் கந்தனோட பெருமை சொல்லும் Kandha Sasti கலைக்குழுவாம் என்று சொல்லி வள்ளியம்மன் காவியத்தை வையகத்தில் நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரங்கொடுப்பீர் என்ற சாசனத்துக்கிணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் 103வது நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
ஆ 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 ஆ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தவிநாயகர் எங்கள் முக்கண்ணனாருடா தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் சக்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மாற தட்டி வீற்றிருக்கும் எங்கள் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையார் எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதி ஆனவரே தாயே நடத்து மாமாவள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போல அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாடங்கை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு குரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காரும் ஐயா.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாளே நான் மறவே.
செய்யார் பாட வச்ச உங்களை பல நாளு நான் வரவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னே தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தகுதிகதோம் தெகுதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.